Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எபிலெப்சி சீரீஸ் பண்ணிட்டு வரோம். போன சீரீஸ்ல இந்த எபிலெப்சினால தினப்படியா என்னென்ன பிரச்சனைகள் எல்லாருக்கும் வரோங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு வந்து குறிப்பா பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத பார்க்க போறோம். இப்போ ஒரு பெண் குழந்தைக்கு வருது, 13-14 வயசு பெண் குழந்தைக்கு ஃபிட்ஸ் வருது அப்படிங்கிற சமயத்துல அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்? இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்ப பயப்படுவாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து மாதவிடாய் வரைச்ச ஒரு ஒரு சமயம் ஃபிட்ஸ்கள் வர வாய்ப்புண்டு. இது மென்ஸ்ட்ருவல் ரிலேட்டட் எபிலெப்சி ஒரு கேட்டமெனியல் எபிலெப்சின்னு இது தனி பேர் உண்டு. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் இந்த சமயத்துல வருது குறிச்சு வச்சுக்கணும். எப்பவுமே எபிலெப்சி வந்து இந்த என்னன்னைக்கு ஃபிட்ஸ் வருதுங்கிறத ஒரு டைரி மாதிரி மெயின்டைன் பண்ணினோம்னா அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம ட்ரீட்மெண்ட் டாக்டர் கொடுத்தா ட்ரீட்மெண்ட்டை மாடிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சப்போஸ் மாதவிடாய் சமயத்தில் ஒண்டி தான் வருது, முதல் நாள் ஒண்டி தான் வருதுன்னா அதுக்கு வைத்திய முறை வேற, எப்போ வேணா வரோம்னா அதுக்கு வைத்திய முறை வேற. இந்த பசங்களை வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி ரொம்ப ரொம்ப சொன்னோம்னா அந்த குழந்தைங்களும் பயந்து போயிடும். ஸோ நம்ம அதுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் சொல்லணும், அதே சமயம் அவங்க பயப்படாமல் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் கற்றுக்கணும். ஐயோ உனக்கு இருக்கு, நீ இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னா அந்த குழந்தைங்களுக்கே தான் ஃபிட் இல்லைங்கிற மாதிரி ஆயிடும். செல்ஃப் எஸ்டீம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். நம்ம எல்லார் மாதிரி இருக்க முடியறதில்ல, நம்மளுக்கு இது பண்ண முடியாது அது பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு அவங்களே வச்சுப்பாங்க. நம்மளுக்கு படிக்க முடியாது போல இருக்கு, அம்மா தூங்கு தூங்கு படிச்சா போறோம், வெறுமனே பாஸ் பண்ணுங்கிறாங்க, அப்ப நம்ம நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க்லாம் வர முடியாது, அந்த மாதிரி அவங்களுக்கு மனசு கஷ்டம் ஏற்படும். அந்த மாதிரி இல்லை, அவங்க தாராளமா நல்லா படிக்கலாம். ஆனா தூக்கம் கெடாம படிச்சுக்கணும். டே டைம்ல படிச்சா போறோம், நைட்ல படிக்கணுங்கிறதே கிடையாது. 6 hours of sleep, 6 to 8 hours ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் sleep from 11 to 5 is very very important. அந்த சமயத்துல தூங்க டெஃபினட்டா இருக்கணும். முன்ன பின்ன எழுந்து படிச்சுக்கலாம். பட் 2 மணிக்கு எழுந்துக்கிறது, 3 மணிக்கு எழுந்துக்கிறது, இல்லை 2 மணிக்கு தூங்க போறது, 3 மணிக்கு தூங்க போறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். சரி, இவங்க ஸ்கூல்ல கூட இருக்கிற பசங்களோட சேர்ந்து சினிமாக்கு போகணும், இன்னும் போயிட்டு வரலாம், நைட் ஷோ வேணாம். இப்போ ஒரு ஸ்கூல்ல ட்ரிப் கூட்டிட்டு போறாங்க, எக்ஸ்கர்ஷன் போறாங்கன்னா தாராளமா போயிட்டு வரலாம். அப்ப அங்க இருக்கிற கூட கூட்டிட்டு போற டீச்சர் கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி இவளுக்கு நாங்க மருந்து கொடுத்துட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஃபிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர், என்ன மருந்து போடுறது எல்லா டீட்டெயில்ஸையும் குழந்தைகிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லிடலாம். ஃபிட்ஸ் வந்தா என்ன செய்யணுங்கிறதையும் சொல்லிடலாம். இந்த மாதிரி போறச்சு இந்த சடனாக ஏதாவது ஃபிட்ஸ் வந்தா அது இமீடியட்டா ட்ரீட்மெண்ட் கொடுக்க சர்டன் நேசல் ஸ்ப்ரேஸ், மூக்கில் அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரேஸ் இருக்கு, அது கொடுத்தா கூட அந்த ஃபிட்ஸ் அபார்ட் ஆகும். இதெல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் தெரிஞ்சு வச்சுன்னு ஸ்கூலுக்கு இந்த எக்ஸ்கர்ஷன் போச்சு அந்த டீச்சர் கிட்ட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அந்த டீச்சரே கூட்டிட்டு வந்து அந்த டாக்டரை பார்க்க சொன்னாலும் இதெல்லாம் டாக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி விடுவாங்க. இது பிரச்சனை இல்லை. சரி, இந்த குழந்தை ஸ்கூல் முடிச்சாச்சு, காலேஜ் படிக்க முடியுமா? டெஃபினட்டா படிக்க முடியும். இன்ஜினியரிங் படிக்கலாமா? படிக்கலாம். மெடிசன் படிக்கலாமா? படிக்கலாம். என்ன வேணா படிச்சுக்கலாம். அட்வொகேட் ஆகணுமா? படிச்சுக்கலாம். அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. ஆனா இவங்க வந்து ஒரு ஒரு இதுல ஸ்விம்மிங் போகக்கூடாது, இவங்க வண்டி ஓட்டக்கூடாது, சைக்கிள் கூட ஓட்ட வேண்டாம். ஏன்னா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறச்சே இவங்களுக்கு இந்த மாதிரி ஃபிட்ஸ் மாதிரி வந்தா கீழே விழுந்து அடிபட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எஸ்பெஷலி இந்த டூ வீலர்ஸ்லாம் இப்போ போறாங்க இல்லையா, பைக்கெல்லாம், அது வந்து ரொம்ப ஃபாஸ்டா போறது, ரோடு சரியில்லைன்னா விழுந்துருது, அந்த மாதிரி ஜாகிரதையா இருக்கணும்.
நம்ம என்ன சொன்னாலும் இந்த பசங்க தெரியாம வண்டி எடுத்துருவாங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள். அந்த மாதிரி அதை அவாய்ட் பண்ண கத்துக்கணும், அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். இந்த மாதிரி நம்ம நல்லா இருந்தாதான் நம்ம நாளைக்கு இது பெரிய ஆளா ஆக முடியும். இந்த சமயத்துல அவசரப்பட்டுட்டு இந்த வண்டியை எடுத்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு தலையில அடிபட்டா உயிருக்கே ஆபத்தாயிடும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிறத புரிய வைக்கணும். இப்ப சில்ட்ரன் are very intelligent. அவங்களே நிறைய எல்லாம் கூகுள் பண்ணிக்கிறாங்க, அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. என்ன ஒரு கஷ்டம்னா அந்த வயசுல இந்த டீன்ஸ்ல அவங்க பேரண்ட்ஸ் சொன்னா கேட்க மாட்டாங்க. அங்கதான் டாக்டர்ஸ் ரோலும் ஒரு கவுன்சிலர் ரோலும் ஸ்கூல் டீச்சர் ரோலும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. இதெல்லாம் விட பெரிய ரோல் யாருக்குன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, பியர் குரூப். அவங்க சொன்னா தாராளமா கேட்டுப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு அவங்க யாராவது ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டை வச்சுட்டு புரிய வச்சுட்டு பண்ணிட்டா இன்னுமே நல்லா இருக்கும். இவங்க ஸ்விம்மிங் போகக்கூடாது, சைக்கிளிங் பண்ணக்கூடாது, டிரைவிங் பண்ணக்கூடாது, லைட் நைட்ஸ் பண்ணக்கூடாது. பட் எங்கே படிக்கிறதெல்லாம் படிச்சுக்கலாம், காலேஜ் போய் படிச்சுக்கலாம், மேலே படிக்கலாம், அதில் ஒன்றுமே பிரச்சனைகள் இல்லை. அது சம்மந்தமாக ரிசர்ச்க்கு ஊருக்கு போகணும், அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் மாத்திரை கரெக்டாக எடுத்துன்னு ஃபிட்ஸை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கச்சு தனியாக ட்ராவல் பண்ணுறதுங்கிறது not advisable. Travel பண்ணுறச்சையும் நைட் ட்ராவல் இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது ஒரு ஆஸ்பெக்ட். இது ஸ்கூல் அண்ட் எஜுகேஷன் பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்த சப்சிக்வெண்ட் வீடியோவில் பெண்களுக்கு இருக்கிற பாக்கி தொந்தரவுகளை பற்றி நான் சொல்கிறேன்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.